ஹலோ மக்களே, ஜான் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே சலங்கை ஒலி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஃபஸ்ட்டு சீன் என்னென்னா, பூரணியும் சாரதாவும் வீட்டுக்கு வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கிருஷ்ண பிரசாத் வந்து சாரதா கால் பண்ணுறாங்க. பூரணி இருக்கிறனால ஷா சாரதா வந்து கால் ஃபஸ்ட் டைம் எடுக்கலை. செகண்ட் டைமும் கால் பண்ணுறாங்க. பூரணி வந்து கேட்குறா, யார் கால் பண்ணுறா அப்படின்னா உன்னோட அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பிரசாத் தான், கிருஷ்ண பிரசாத்ன்னு சொல்லுங்கள், என்னோடய அப்பாலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூரணி கோவப்படுறா. உடனே நீங்கள் கால் பண்ணி அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு பேசுங்க அப்படின்னு சொல்கிறா. சாரதா வந்து யோசிச்சுட்டே இருக்கா, ஐயோ என்ன சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவள் அட்டன் பண்ணாமலே இருக்கா. அதுக்கடுத்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் கேபி வந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க. திரும்ப பூரணியை வாங்கி அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறா. அந்த டைமில் பார்த்தா ஸ்பீக்கர் போடுற டைமில் பின்னாடி வந்து மீரா வந்துடுறா, வீட்டுக்குள்ளே வந்துடுறா. வந்துட்டு வீட்டுக்கு வாசலில் வந்துடுறா. வந்து இவங்க பின்னாடி தான் நின்றுட்டுருக்கா. அது தெரியாமல் கேபி வந்து அப்போ தான் பேசுகிறாரு. மீரா எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மீரா அங்கே கிளம்பி வந்துட்டுருக்கா பூமியை தேடி, பூமி எங்கே கூட்டிகிட்டு வர, மீரா வந்தால் எதாவது சொல்லி அனுப்பிச்சிரு, பூமி அவ கூட அனுப்பி வைக்காத அப்படிங்கிற மாதிரி கேபி வந்து சொல்கிறாரு. அதை கே இதெல்லாமே மீரா கேட்டுட்டு பின்னாடி கேட்டுட்டு உடனே அவள் வந்து கொ இதை வந்து சாரதா பார்த்துட்றா மீரா வந்ததை. உடனே அதுக்கடுத்து மீரா வந்து கோவப்படுறா. ஃபஸ்ட்டு பேசுகிறா, அந்த ஃபோனை பிடுங்கி மீரா பேசுகிறா. அதை மீரா தான் பேசுகிறாங்கிறத கேபி கண்டுபிடிக்கல. அடுத்து சாரதா வந்து சொல்கிறா, ககன் வந்து அவளை சரச்சந்திரா பொண்ணுன்னு தெரிஞ்சனால அவரை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கல, வீட்டை விட்டு அனுப்பிட்டான் ககன் அப்படின்றாங்க. கேபி வந்து இதுதான் ஒரு கேபி என்ன இதுதான் உண்மை. ஆனால் கேபி வந்து என்ன நினச்சிட்டான்னா, இதை ஒரு காரணமாக சொல்லி மீராவை அனுப்ப போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இது நல்ல யோசனை, இதை இப்படியே செஞ்சிரு அப்படின்னு சொல்கிறா. உடனே அதுக்கடுத்து கே மீரா வாங்கி ஃபோனை பேசுகிறா. உடனே அதுக்கடுத்து யார் அப்படின்னு கேட்குறான் கேபி. நான் தான் உங்கள் பொண்டாட்டி மீரா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவன் கட் பண்ணிடுறான். கேபி வந்து அந்த காலை கட் பண்ணிடுறான். ஒழுங்காக பூமி எங்கே அப்படின்னு கேட்கும்போது, அதான் நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணி வந்து சொல்கிறா. எங்கள் அண்ணன் அனுப்பிட்டான் அவளை வீட்டை விட்டு வெளியே, அவள் இப்போ எங்கள் வீட்டிலே இல்லை அப்படின்னு சொல்கிறான். உடனே இதை நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து எங்கள் வீட்டு பொண்ணு, அவ ஏன் எங்கே இருக்கணும், நான் கூட்டிகிட்டு தான் போக போகிறேன். ஓ உங்கள் என்னோடய கேபி சொன்னதை புருஷன் வாக்கை அப்படியே காப்பாற்றுறீங்களா, ஒழுங்காக பூமியை என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீரா வந்து கோவப்படுறா. உடனே மீரா வந்து அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே போகிறா. வீட்டுக்குள்ளே போயிட்டு அம்மா பூமி அம்மா பூமின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறா. ஆனால் பூமி இல்லை. உடனே பின்னாடியே பூரணியும் சாரதாவும் பின்னாடி வராங்க. வந்து நாங்கள் தான் இல்லைன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொன்னால் உடனே பூரணி வந்து சொல்கிறா, எங்கள் அண்ணன் அனுப்பிச்ச எங்கள் தான் எங்கள் அண்ணன் தான் வீட்டை விட்டு அனுப்பிட்டான்னு நான் தான் சொன்னேனே அப்படின்னா. அப்போ அதுதான் உண்மையா, அப்போ எங்கே போயிருப்பா அப்படின்னோன்னா பூரணி வந்து முணுமுணுக்கிறா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பா அவங்க அப்பாவை பார்க்க அப்படின்னு சொல்கிறான். உடனே ஆ ஆமாம் இந்த யோசனையே எனக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறா. உடனே அதுக்கடுத்து அதுக்கெலாம் மூளைன்னு இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே பூர்ணி திரும்ப முணுமுணுக்கிறா. உடனே அதுக்கடுத்து அவள் நான் சரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு தேடி போகிறேன்னு அவள் போகிறா. ஏசிபி நைனி வந்து ஏசிபி நைனி வந்து போலீஸோட சரத்சந்திராவை கொலை பண்ண அந்த பார்த்தாங்கல்ல அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து அவங்க போலீஸோடு போகிறாங்க. ஏ எஸ்ஐ ராஜேந்தரும் ஏசிபி நைனியும் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ராஜேந்திரன் நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி சொல்கிறான். நீங்கள் என்னதான் இருந்தாலும் போலீஸ்க்கு பர்ஃபெக்ஷன் முக்கியம் அந்த மாதிரி பேசிட்டு, அதனால தான் நீங்கள் எஸ்ஐயாக இருக்கீங்க, நான் ஏசிபியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே கொலை கொலை நடந்த வீட்டுக்குள்ளே வராங்க. முயற்சி செய்யப்பட்ட இடத்துக்கு வராங்க. வந்து அந்த அங்கே ஏதாவது கிடைக்குமா, எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு தேடி பார்க்குறாங்க. அப்போ வந்து சோஃபா கடியில் வந்து ஒரு செயின் கிடைக்குது. அந்த செயினை வந்து இது யாரோட செயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பா ஏசிபி நைனி வந்து லத்தியை வச்சு எடுத்து பார்க்குறா. எடுத்து பார்க்கும்போது உடனே எஸ்ஐ ராஜேந்திரன் சொல்கிறான், இது சரத்சந்திராவோட செயினாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஏசிபி நைனி வந்து சொல்கிறா, வாய்ப்பு இல்லை, அவரால் தான் இருக்குது, அவரை யார் கொலை பண்ண பார்த்தாங்களோ அவங்களோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எல்லாத்தையும் யோசித்து பார்க்குறா. செரியா, கிருஷ்ண பிரசாத்தா, இல்லை இந்துவோட ஹஸ்பண்டா, இல்லை ககனா அப்படின்னு நாலு பேரையும் யோசிச்சு பார்க்குறா. ஏசிபி நைனி வந்து யோசிச்சு பார்க்குறா. அதுக்கடுத்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா. இங்கே வந்து அது யாரோட செயின்னு பார்த்தா நம்ம செரியோட செயின் தான். செரி வந்து வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக அவன் ரூமில் தேடிட்டே இருப்பான். அப்போ தங்கச்சி, செரியோட தங்கச்சி வந்து வருவா. நீ என்ன தான் தேடுற அப்படின்னா, என்னோட செயின் எங்கேயாச்சும் பார்த்தியா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பான். உடனே நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் அவன் ரூம் ஃபுல்லாக தேடிட்டே இருப்பான், கிடைக்காது. அப்போ வந்து எப்படியோ பூமி வந்து நம்ம நம்ம வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால் அம்மா உனக்கு தான் கல்யாணம் பண்ணி அவரை காதி காதலிக்கிறேன்னு மாமா கிட்ட சொன்னால் போதும், மாமா உன்னைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லி அவ த செரியோட தங்கச்சி வந்து பேசிகிட்டு இருக்கா. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ககன் நான் லவ் பண்ணுறதா சொன்னதெல்லாம் அவன் யோசிச்சு பார்ப்பான். இல்லை அவள் ககனோட சேர்றது தான் நல்லது, அவனும் ககனை தான் காதலிக்கிறா, நான் அதனால் அவன் ககனோட தான் சேரணுங்கிற மாதிரி சொல்கிறான். இவ வந்து அவள் எப்படியும் ககன் மா ககன் அண்ணா வந்து அண்ணிய பூமியை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏன்னா அவன் வந்து நம்ம சரத்சந்திரா மாமாவோட பொண்ணு, அவங்களும் நம்மளும் ரொம்ப எதிரி, அதனால் கண்டிப்பாக அவங்க அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, அதனால் நீ தான் பூமியை கல்யாணம் பண்ணிக்கணும், இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தங்கச்சி வந்து செரியோட தங்கச்சி வந்து சொல்கிறா. இல்லை நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செரி வந்து சொல்கிறான். செரி வந்து அவன் தங்கச்சிக்கிட்ட சொல்கிறான், ககன் அண்ணா வந்து பூமியை ரொம்ப உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க, அவன் பூமியும் காதலிக்கிறா, சின்ன வயசுலேருந்து ககன் அண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்றது தான் நல்லது, அவங்க ரெண்டு பேரும் சேர்றது தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வந்து அவன் தங்கச்சி கேட்குறான், அப்போ உன்னோட காதல் அப்படின்னு கேட்குறான். அவன் வந்து அதுக்கு சமாளிச்சுட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறான். அதுக்கடுத்து பூமி வந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க அப்பா பார்த்துட்டு வெளியே உட்காந்துருப்பா. உட்காந்துட்டு ககனுக்கு வந்து கால் பண்ணிகிட்டே இருப்பாள். ககன் வந்து அந்த பால்கனிலேருந்து பார்த்துட்டு யோ ஐயோ பழசெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டே இருப்பான். பூமி கால் பண்ணுவான், எடுக்கவே மாட்டான். பூமி நிறைய டைம்ஸ் கால் பண்ணிகிட்டே இருப்பாள், எடுக்கவே மாட்டான். சாரதா மேலேருந்து மேலே வருவாள். மேலே வந்து ஏன் பூமி காலை எடுக்க மாட்ற அப்படின்னு கேட்டால், நான் ஏன் எடுக்கணும், அவள் யார் அப்படின்னு கேட்பா. அப்போ நீ அவளை காதலிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்பா. இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ நீ என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே அதுக்கு ககன் வந்து நான் அவளை காதலிச்சது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் மறக்க முடியலை அப்படின்னு சொல்லி அவளை கட்டி பிடிச்சி சாரதாவை கட்டி பிடிச்சி ரொம்ப அழுவான். அழுதுட்டு அவன் அப்புறம் அப்போ நீ நம்ம அப்போ பூமி எவ்வளோ போய் வெளியே போய் கஷ்டப்படுவா, நீ ஏன் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புன அப்படின்னு கேட்பான். இல்லை, அவள் சரச்சந்திரா பொண்ணு, என்னோடய காதலை நான் விட்டு கொடுத்துருவேன், எனக்கு இனிமேல் அவள் வேண்டாம், எனக்கு அவள் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு ககன் வந்து அவனோட முடிவில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பான். இனிமேல் எனக்கு பூமி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவா. மீரா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வருவா. பூமியை அம்மா பூமி அப்படின்னு கூப்பிடுவா. அவள் உடனே கட்டி பிடிச்சி அத்தம்மா அத்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டுருப்பா பூமி. உடனே அதுக்கடுத்து வா பூமி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிம்பா. இல்லை நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படிம்பா. ஏன் வரமாட்டா, அபூர்வாலாம் இப்போ திருந்திட்டா மாறிட்டா, அவள் தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னா, வா போகலாம் அப்படின்னா. அதுக்கு அவள் பூமி சொல்லுவாள், ககன் தான் என்னோடய உலகம், ககன் தான் என்னோடய காதல், எல்லாமே ககன் தான், நான் நான் வந்து இப்போ அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு வந்து பூமி சொல்லுவாள். அப்போது ககனுக்காக நீ ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நீ வேணான்னு சொல்கிறியா அப்படிம்பா. உடனே அவள் வந்து அழுதுகிட்டே, இல்லை எனக்கு ககன் தான் முக்கியம், எனக்கு ககன் தான், எனக்கு ககன் மேலே அவ்வளோ காதல் இருக்குது, அதனால் நான் இப்போ அந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட் டூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். Subscribe serial kutty review. Thank you all.